UTK channel சார்பாக உலகத் தமிழனின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு ரியல் கதையும் ஒரு ரீல் கதையும் பார்க்கலாம். நான் நிறைய தடவை Parrys கார்னர் போயிருக்கேன். ஹைகோர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய லாயருடைய ஆஃபீஸஸ் இருக்கும், நிறைய கடைங்க இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதில் அந்த உள்ளார ரோட்டுக்குள்ளே போனோம்னா தெரு ஓரத்தில் நிறைய பேர் குடும்பம் நடத்துவாங்க. அதை பார்க்கும்போது அதில் அழகான பொண்ணுங்க இருப்பாங்க, நல்ல வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, ஆண்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்படி நான் ஒரு நாள் போய் அந்த ரோடோர கடையில் சுண்டல் எல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. நல்ல மங்களகரமான ஒரு முகம், பெரிய பொட்டு, ஒரு மஞ்சள் கலரு, அதில் மெரூன் கலர் புட்டா புட்டாவாக போட்டு ஒரு காட்டன் சாரீ, அதில் சின்ன ஜருக பார்டரு. அப்படியே அவங்கள பார்க்கும்போதே ஏதோ அந்த அம்மன் இருக்கும்ல அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே அந்த சுண்டலை ஒரு பிளேட் வாங்கிட்டு அப்படியே அவங்களோட பேச ஆரம்பித்தேன். அவங்க அவங்க கதையை சொன்னாங்க. கேட்குறதுக்கு ஏதோ ஒரு சினிமாவே அதுலேருந்து எடுக்கலாம் போல் அப்படி இருந்துச்சு. அதாவது அவங்கள எல்லாருமே வந்து மீனாக்கா மீனாக்கான்னு கூப்பிட்டாங்க. அந்த மீனா அவர்கள் வந்து ஒரு பதினெட்டு வயசில் அவங்க ஊரில் கடலூரில் அவங்க இருந்திருக்காங்க. அப்போ பக்கத்து தெருவில் ஒரு பையன் இருந்திருக்காங்க. அவருக்கும் அதே மாதிரி பதினெட்டு வயசு தான். ஆனால் வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கலைன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து ஒரு திருட்டு ட்ரெயின் ஏறி சென்னைக்கு வந்து இறங்கிட்டாங்க. சென்னையில் வந்து ரெண்டு பேருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு பிள்ளையார் கோயில் வாசலில் ஒரு மஞ்சள் கயிறு வாங்கி புடவையை வச்சு தாலி கட்டிட்டாங்க. அவங்க ரெண்டு காதில் போட்டிருந்தாங்கள ஒரு தோடு, பவுன் தோடு, அதை விற்றுட்டு ஒரு வாரம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நல்ல வசதியான குடும்பமாக தான் இருந்திருக்காங்க. கழுத்தில் ஒரு ஒரு பவுனில் ஒரு செயின் போட்டிருக்காங்க. அதை விற்றுட்டு ஒரு சைக்கிள் ரிக்ஷா வாங்கி கணவருக்கு கொடுத்துருக்காங்க. அவர் சின்ன பையன் தான் இல்லையா, அப்போல்லாம் சைக்கிள் ரிக்ஷா தட்டு, அதாவது காலால் மிதிச்சிட்டு போகிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். நல்லா சம்பாரிச்சிருக்காங்க. ஆனால் அவருக்கு வந்து நிறைய குடிப்பழக்கம் இருந்திருக்கு. சம்பாதிக்கிற காசெல்லாம் குடிச்சிருவார் போல். இவங்க திரும்பவும் அப்போது அந்த இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை நடத்தி ஒரு மூணு கல்யாணம் ஆகி ஒரு மூணு மாதத்துலேயே அவங்க அப்பாவும் அம்மாவும் ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் செத்துட்டாங்க. அண்ணன் இருந்திருக்காரு. ஆனால் அண்ணனை வந்து அவங்க திரும்ப போய் பார்க்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அந்த பிளாட்ஃபார்ம்லேயே வாழ்க்கை நடந்திருக்கு. பின்னாடி ஒரு நாள் வந்து அந்த சைக்கிள் ரிக்ஷா மட்டும் இருக்குது. காலையில் எந்திரிச்சு பார்த்தா கணவரை காணவே காணோம். அவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ அவங்களுக்கு வயசு இருபத்தி ஒன்று, இருபத்தோரு வயசில் ஒரு தட்டு ரிக்ஷாவை வச்சுக்கிட்டு என்ன செய்யணும், எதுக்காக ஓடி போனார், அவருக்கு அவங்களுக்கு எதுவுமே புரியலை. அப்போ தான் தெரியுது அவருக்கு வந்து முன்னையே வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே அவர் வந்து தொடர்பில் இருந்திருக்காரு, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஊரை விட்டு போயிட்டாரு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு அவங்களுக்கு நம்பவே அதை முடியல. ஏன்னா அவங்கக்கிட்ட அவ்வளோ அன்பாக இருந்திருக்காரு அவர். அப்புறம் பார்த்தா அந்த பொண்ணையும் காணும். சரின்னு சொல்லிட்டு இப்போ நாளைய தேதிக்கு நமக்கு பணம் வேணும், சாப்பிட்ணும், என்ன செய்யணுன்னே தெரில. ஒரு இருபத்தோரு வயசு பொண்ணு எப்படி இருக்க போகிறோன்னு தெரியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்படி ஒரு வாரம் இருந்த காசெல்லாம் வச்சு அப்படி சாப்பிட்டுட்டு இருந்துட்டாங்க. எல்லாரோட பார்வையும் அவங்களுக்கு ஒரு பிடிக்கலை, எப்படி அந்த வாழ்க்கையை நடத்த போகிறோன்னு தெரியல. அப்போ தான் அந்த சைக்கிள் ரிக்ஷாவை இருந்துச்சு இல்லையா, அதை பிடிச்சி விற்கிறாங்க. விற்றுட்டு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்றுருக்காங்க. ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு அதை விற்றுட்டு அங்கேயே அப்படியே ஒரு இட்லி கடை போடுறாங்க. ஒரு இட்லி குண்டான், ஒரு அடுப்பு எல்லாம் வாங்கி, அவங்களுக்கு தெரிஞ்சது என்ன, சமைக்க மட்டும்தான் தெரியும். கொஞ்சம் நான்வெஜ் ஐட்டம் எல்லாம், சிக்கன் மட்டன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அப்படியே சமைச்சு அவங்களே சமைச்சு அந்த தெருவோரத்துலேயே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் அவருங்க அவங்கள வந்து அக்கா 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 அக்கான்னு ரொம்ப அன்பாக கூப்பிட்ருக்காங்க. அந்த மீனா அக்காவுக்கு இறைவன் துணை இருந்தானோ இல்லையோ, அந்த தெருவில் இருந்த எல்லாருமே துணையாக இருந்திருக்காங்க. நீ இது மாதிரி வீட்டை விட்டு ஓடி வந்ததே தப்பு, நீ வந்து திரும்ப போய் உங்கள் அம்மா அப்பா கூட நான் பேசுகிறேங்கும் போது அம்மாவும் அப்பாவும் கார் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்கன்னு உறவினர் மூலமாக தெரியுது. அண்ணன் வந்து அவன் வந்தானா நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் திரும்பவும் அண்ணன்கிட்ட போய் நிற்கிறதுக்கு அவங்களுக்கு இஷ்டம் இல்லை. அதனால் அவர் அவங்கள விட்டுட்டு போகும்போது வயத்தில் ஒரு மூணு மாத குழந்த இருந்திருக்கு. அந்த குழந்தைய கலைக்கிறதுக்கு அவங்களுக்கு இஷ்டம் இல்லை. சரி, கணவன் சரியில்லைனாலும் இந்த குழந்தையாவது நம்ம நல்லபடியாக வளர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய நல்லா பெற்றெடுத்து, அந்த குழந்தைக்கு அப்போ வந்து ஒரு ரெண்டு வயசாகுது. அவர் விட்டுட்டு போக்குள்ள வயசில் மூணு மாத குழந்தை அது. ரெண்டு வயசு முடிஞ்சாலும் அந்த சமையல் வேலையும் செஞ்சுக்கிட்டு அந்த குழந்தையும் பார்த்துட்டு அவங்க வளர்த்துட்டே இருக்காங்க. ஒரு நாள் ராத்திரி ரெண்டு பேரும் படுத்து தூங்கும் போது அங்கேருந்த நாயெல்லாம் அப்படியே சண்டை போட்டுட்டு வந்து அந்த தெரு நாயெல்லாம் வந்து விழுந்து அந்த குழந்தைய கடிச்சிருது. அந்த குழந்தைய கடிச்சோன்னே இவங்க வந்து குழந்தை அழுகுது. அதுக்கப்புறம் அந்த இடத்த நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தூங்க வச்சிடுறாங்க. அது தூங்கிடுது. ஆனால் அது அந்த நாய் கடிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா அவங்க அதை எடுத்துக்கல. ஏன்னா மறுநாள் அவங்க வேலை போகணும், அந்த இன்றைக்கி வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு நாளைக்கு மறுநாள் வேலை பார்க்க முடியாது. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து அந்த நாய் கடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா அவங்களுக்கு தெரியல. ஆனால் நல்ல ஜுரம் வந்துடுது. டாக்டர்கிட்ட போய் காமிச்சா ரேபீஸு, அந்த நாய்க்கு வந்து வெறி நாய் அது, அதனால் குழந்தைய பொற பொழைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போகுது. அப்போ தான் அவங்க முத முதலாக அழறாங்க. அது வரைக்கும் அந்த கணவன் விட்டு போன போறையோ இல்லை தனியாக இருக்கும் போதோ எப்பயும் கலங்காத அந்த பெண் வந்து அந்த ஒரு ரெண்டு ரெண்டரை வயசு குழந்தைய அப்படியே பறி கொடுக்கும் பொழுது அப்படியே மனசு தாங்காமல் அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்பையும் அவங்களுக்கு வந்து செத்து போயிடலாமா, நம்ம சூசைட் பண்ணிக்கலாமா அப்படின்னு அவங்களுக்கு தோணுது. அப்போ சரி நம்ம செத்து போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த அடையாருக்கு பஸ் ஏறி போய் அந்த அடையாறு கூவம் ஆற்றுல போய் நின்று இருக்காங்க. அப்போ ஒரு கணவனும் மனைவியும் ரெண்டு பேருக்குமே தொழுநோய் இருந்திருக்கு. அந்த தொழுநோயில் ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்களை தள்ளிக்கிட்டு போய் அந்த அந்த மரத்தடியில் உட்காந்து அவங்க அன்னைக்கு தந்த கலெக்ஷனில் ஒரு சாப்பாட்டை வாங்கி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டிக்கிறத பார்க்குறாங்க. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து தொழுநோய் இருக்குது, இவங்களுக்கு எவ்வளோ உடம்புல வந்து வலி இருக்கும், ரணம் இருக்கும், பிச்சை எடுத்து தான் அவங்க சாப்பிட்ணும். ஆனால் நமக்கு அந்த மாதிரி இல்லை, நமக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, நமக்குன்னு ஒரு இடம் இருக்குது, மக்கள் பழகியிருக்காங்க. கடவுள் வந்து கொடுத்ததை வந்து நம்ம எதை எடுத்துகிட்டு வந்தோம், இன்றைக்கி போய் நம்ம இப்படி அழறோம், இன்றைக்கி நிற்கிறோம். அந்த குழந்தைய வந்து ஒரு நமக்கு ஒரு ஆறுதலாக ஒரு ரெண்டரை வருஷம் நம்மளோட வச்சுருந்துருக்காரு. அதுக்கப்புறம் இறைவனே அதை எடுத்துட்டாரு. அதனால் நம்ம உயிரை நம்ம மாய்ச்சிக்க கூடாதுன்னு திரும்ப அடையாறுலேருந்து இன்னொரு பஸ் ஏறி திரும்பவும் Parrys கார்னருக்கு வந்து அந்த இடத்துல வந்து மறுநாள் காலையில் அந்த இட்லி கடையை போட்டிருக்காங்க. அப்போ எல்லாரும் மீனாக்கா மீனாக்கான்னு அவங்களுக்கு எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போது நான் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். இத்தனை வருஷத்தில் அவங்க எனக்கு சொன்ன ஒரே ஒரு பாடம் அப்படி தான், நீங்கள் முடிவுகள் எடுக்கும்பொழுது ரொம்ப சரியாக எடுக்கணுமா. நான் அந்த சின்ன வயசில் பதினெட்டு வயசில் அந்த பையன், என்னுடைய கணவருக்கும் பதினெட்டு வயசு தான், எனக்கும் பதினெட்டு வயசு தான். அப்போ வந்து அந்த காதல்ங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு புனிதமான விஷயமா தெரிஞ்சிச்சு. இவர் தான் எனக்கு உலகம்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் அவர் என்னை ஒரு ஒரு மூணு வருஷத்துலேயே என்னை விட்டுட்டு அவர் ஓடின பிறகு தான் தெரிஞ்சிச்சு காதல் அப்படிங்கிறதெல்லாம் காமமாக இருந்தாலும் காதலாக இருந்தாலும் அது வந்து வருடங்கள் அப்படியே ஆக ஆக அதிகரிக்கணும், குறைஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் அதுக்கு காதலே கிடையாது. ஆனால் அவர் என் மேலே என்ன வச்சாரோ தெரில, நான் இன்னமும் அவர் மேலே வந்து ஒரு உண்மையான அன்பு வச்சுருக்கேன். அவர் வந்தால் நான் அவரை சேர்த்துக்க மாட்டேன், ஆனால் உயிர் இருக்க வரைக்கும் நானாக நடந்துக்குவேன். அந்த அன்பு அவர் மேலே வச்ச அன்பு அன்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுலேருந்து எனக்கு அப்படியே அவங்க சொன்ன வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, இதை வந்து இந்த கல்லூரியில் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இந்த கதையை சொல்லணும் போல இருந்துச்சு. அந்த இளமை காலத்தில் தப்பு எது சரி எதுன்னு தெரியாமல் அம்மா அப்பாவை எதிர்த்துக்கிட்டு அவங்க எடுக்கிற முடிவு, அதாவது காதல் என்பது ரொம்ப அழகான விஷயம். ஆனால் அதுக்கு ஒரு பக்குவம் வேணும், அதுக்கு ஒரு அனுபவம் வேணும், ரெண்டு பேருக்கும் ஒரு சம்பாத்தியம் வேணும். அவர்களே அவர்களாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையில தான் ஒரு திருமணமும் ஒரு க காதல் எப்போ வேணாலும் தொடரலாம், ஆனால் திருமணங்கிறது அந்த ஏஜில் தான் இருக்கணும். அப்போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு வேதனை இல்லை, காதல் கணவன் விட்டுட்டு ஓடிடுறான், அப்படியே ஆசையாக வளர்க்குற அந்த குழந்தை வந்து எதுவும் நாய் கடிச்சு செத்து போகுது. இந்த மாதிரி எத்தனை துன்பம் வந்தாலும் அந்த பெண் வந்து தைரியமாக நின்று அந்த கடையை நடத்தி இன்னமும் அந்த பெரிய குங்கும பொட்டும் அந்த மஞ்சள் குளித்த அந்த முகமும் அந்த கொண்டை அது மேலே ஒரு பூவு, அன்னைக்கு அவங்க கட்டியிருந்த அந்த மஞ்சள் கலர் சேலையில் அப்படியே பார்க்கும்பொழுது ஒரு அம்மன் மாதிரியே எனக்கு தெரிஞ்சிச்சு. இந்த பெண்கள் எல்லாமே நம்ம இந்தியாவினுடைய பொக்கிஷங்கள். இந்த மாதிரி தைரியமும் இந்த மாதிரி ஒரு ஒரு நிதானமான யோசனைகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலையும் அன்னைக்கே அவங்களுக்கு இருந்துருந்துச்சுன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்திருக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, காதல் வயப்படலாம், ஆனால் அதற்கு ஒரு வயதும் ஒரு அனுபவமும் ஒரு பக்குவமும் வேணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் மீனாக்கா மாதிரி பெண்கள் வந்து எந்த மாதிரியான கஷ்டங்கள் வந்தாலும் அவங்க துணிஞ்சு நிற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து சிங்க பெண்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டே கொடுக்கலாம். ஒரு ரீல் கதை சொல்கிறேன். ஒரு பெரிய பாலைவனம். அந்த பாலைவனத்தில் என்ன ஆகுது, ஒரு குருவி பறந்து வந்து இடையில வந்து மாட்டிக்குது. அப்புறம் அதுக்கு அந்த முன்னாடி அது வரும்போது கொஞ்சம் அந்த தண்ணி இருக்குது, கொஞ்சம் செடி இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் அதில் மழையே பெய்யல. அதனால் எ எந்த குருவியுமே எங்கேயுமே அங்கே பறவைகளே இல்லை. அப்படியே பாலம் பாலமாக வெடிச்சு கிடக்குது மணல். சில இடத்துல மணல் குன்னாக இருக்கு, குன்றுகளாக இருக்குது, தண்ணியே இல்லை. அப்படியே இருக்குது. தண்ணி இல்லாத இடத்துல அப்படியே சிறகுகள்லாம் ஒதுங்கி போய் அப்படியே தவிச்சு போய் நிற்கிது. அது பறந்து பறந்து பார்க்குது. எந்த பக்கம் பறந்தாலும் திரும்ப வந்து அதால் வந்து திரும்பி வரும்பொழுது அது திரும்பவும் வந்து அந்த மணல் குன்றுலேயும் வந்து வந்து மாட்டிக்குது. அப்படி நினைக்கும் போது அங்கே ஒரு தூரத்தில் ஒரு மனிதன், ஒரு சின்ன பையன் வந்து ஒரு பன்னெண்டு வயசு பையன் நடந்து வர மாதிரி இருக்குது. அந்த அப்படியே பறந்து போய் பார்க்குது. அது வந்து ஒரு ஒரு துறவி அந்த பையன் வந்தோன்னே அவருடைய தோளில் அமர்ந்துக்குது. நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு அந்த பறவை கேட்குது. அப்போ அந்த இளம் துறவி சொல்கிறாரு, நான் இந்த இந்த க இந்த மணற்குன்றெல்லாம் தாண்டி தான் நான் போனேன்னா எனக்கு அந்த பக்கத்தில் என்னுடைய குருஜி இருக்காங்க, நான் அவங்கள பார்த்து பேச போகிறேன். அப்போ நீ என்ன கூட்டிகிட்டு போக முடியுமா உன்னால் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் என்னுடைய குருஜி கிட்ட உனக்கு என்ன வேணும்னு நான் கேட்டுட்டு வரேன், நீ வேணா என் மேலே உட்காந்துக்கோ, நான் கூட்டிகிட்டு போகிறேங்கிறாரு. அப்போ அந்த பறவை சொல்லுது, இல்லை நான் இந்த வருஷத்தில் இந்த இடத்துல நான் ரொம்ப வருஷங்களாக நான் வாழ்ந்துட்டேன். அதாவது இங்கே வந்து பசுமையாக இருந்த காலத்துலேயே நான் இருந்திருக்கேன். இன்றைக்கி வந்து இது பட்டமரமாக இருக்குது, எல்லாரும் போயிட்டாங்க, எனக்கு போகிறதுக்கு இஷ்டம் இல்லை. இப்போ நான் எல்லா ப இதையும் கொட்டிட்டேன், எனக்கு இறகுகளும் இல்லை, நான் இங்கேயே இருக்கேன். நீங்கள் போயிட்டு வரும்போது உங்கள் குருஜிக்கிட்ட நான் எப்படி இருப்பேன்னு மட்டும் தெரிஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லுது. இவர் இந்த துறவியும் போகிறாரு. அந்த குருஜிக்கிட்ட போய் கேட்குறாரு, ஐயனே இந்த மாதிரி நான் வந்து வர வழியில் ஒரு குருவியை பார்த்தேன், அது நடுவில் வந்து அந்த மணற்குண்டுகளுக்கு இடையில மாட்டிகிட்டு இருக்கு, அதுக்கு இறகுகள்லாம் உதிர்ந்துருக்கு, அது எவ்வளோ நாள் இருக்கும், எவ்வளோ நாள் கஷ்டப்படும் அப்படின்னோடனே அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பத்து வருஷம் அதுக்கு கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறாரு. அப்போ அது என்ன செய்யணுன்னொன்னே, இல்லை ஒவ்வொரு செயலுக்கும் நன்றின்னு அது சொன்னாலே அதுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துடும், அதனால வந்து அதுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்குங்கிறாரு. திரும்பவும் புத்த பறவை அதே வழியாக திரும்பி வராரு. அப்போ அந்த அந்த பறவை வந்து ரொம்ப குருவி வந்து ஆவலோடு உட்காந்துருக்கு. ஐயா நீங்கள் வந்து என்ன கேட்டுட்டு வந்தீங்களா அவங்க குருஜிக்கிட்ட அப்படின்னோடனே அந்த சின்ன இளம் புத்த துறவி சொல்கிறாரு, நான் கேட்டேன், பத்து வருஷம் நீ ரொம்ப கஷ்டப்படணுமா, ஆனால் ஒவ்வொன்றுக்கும் நீ நன்றி சொன்னீங்கன்னா உனக்குள்ளே ஒரு சக்தி வரும், ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த புத்த துறவி போயிடுறாரு.
அந்த குருவி, இது என்னடா இது, பத்து வருஷம் என்ன, பத்து வருஷத்தில் இந்த மாதிரி இந்த ஒரு தண்ணி இல்லாத இடத்துல நான் செத்து தான் போவேன், எப்படி இப்படி சொல்கிறாரு, இருந்தாலும் செஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்போ சொல்லுது, இறைவா நீ எனக்கு செஞ்ச நன்மைகளுக்கெல்லாம் நன்றி, இவ்வளோ பறவைகள் யாருமே இல்லைனாலும் என்னை ஒருத்தி மட்டுமாவது இந்த இடத்துல நீ நல்லா வாழ வச்சிருக்க, நான் பற ஒரு சிறகுகளாக இல்லைன்னா கூட நான் வந்து இங்கே உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்படி ஒரு ஒரு வாரம் போகுது. எந்த விதமான மாற்றமும் இல்லை. திடீர்னு பார்த்தா மேகம் சூழ்ந்து மழை பெய்யுது. மழை பெஞ்சோன்னா நிறைய தண்ணி வந்தோன்னா குளம்லாம் வருது, அங்கே தண்ணியெலாம் கட்டி நிற்குது. அப்புறம் அங்கே வந்து செடிகள்லாம் முளைக்க ஆரம்பிக்குது. அப்படியே ஒரு நல்ல ஒரு பசுஞ்சோலையாக இருக்குது. அந்த குருவி வந்து அங்கே சந்தோஷமாக இருக்குது. அப்போது அது என்ன நினைக்குதுன்னா, நம்ம முடியாமல் நான் செத்து போயிடுவோம்னு நினச்சோம் இல்லையா, ஆனால் இந்த நன்றி சொல்லி நம்மளால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வந்து நம்ம எவ்வளோ அழகாகிட்டோம்னு பார்த்தா அதுக்கு நிறைய நிறைய முடியெல்லாம் வளர்ந்துருது, சந்தோஷமாக இருக்குது, அழகாகிடுது. அப்புறம் திரும்ப அந்த புத்தத்துறவி இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் கழிச்சு அந்த வழியாக வராரு. அப்போ நான் நல்லா இருக்கேன்னு சொல்லும் போது துறவிக்கிட்ட போய் அந்த புத இளம் புத்த துறவி கேட்குறாரு, ஐயனே நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா அந்த குருவி வந்து பத்து வருஷத்துக்கு கஷ்டப்படும்னு சொன்னீங்க, ஆனால் அது ஒரு பத்து நாள்லேயே நல்ல மழை வந்து நல்லா ஆயிடுச்சு இல்லையா அப்படின்னோடனே அப்போது அந்த துறவி சொல்கிறாரு, நீ நாளைக்கே நல்லா இருப்பேன்னு சொல்கிறத விட பத்து வருஷம் கஷ்டப்படுவ அப்படின்னு சொன்னால், ஓ பத்து வருஷம் நமக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னு ஒரு நிலமையில ஒரு உத்வேகம் வரும், நம்ம வந்து நல்லா இருக்கணுங்கிற நெ நிலமை வரும். அந்த நிலைமையிலையும் அது இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கையோடு இருந்துச்சு இல்லையா, அப்போது அதுதான் வந்து அந்த விதியை வந்து அதனுடைய அதனுடைய மதியால் அது வென்றுடுச்சு அப்படின்னு அந்த துறவி சொல்லுவார். இந்த கதையிலேருந்து என்ன செய்யுது தெரியுதுன்னா, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு கவலைகள் வந்தாலும், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதுக்காக மனம் தளராமல், பத்து வருஷம் தொ நமக்கு கஷ்டம் வந்தால் என்ன, இல்லை ஒரு ஐம்பது வருஷம் தான் கஷ்டம் தானே, அது முடிஞ்ச பிறகு நம்ம நல்லா இருக்கோங்கிற அந்த நம்பிக்கை வருது இல்லையா. பத்து வருஷம் நம்ம கஷ்டப்படுவோம், அதுக்கப்புறம் நல்லா இருப்போம்னு அந்த குருவி நினச்சிச்சு இல்லையா, இறைவனுக்கு நன்றி சொல்லிச்சு இல்லையா. இறைவனோ இயற்கையோ, நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கை உங்கள் வசப்படும்.